Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, டிடிஹெச்ல எப்படி சேனலை தேர்வு பண்றது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இப்போ வந்து cable tv க்கு trai வந்து புதிய ரூல்ஸ் கொண்டு வந்ததால டெய்லியும் லட்சக்கணக்கான பேர் புதிய dth வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கினவங்களுக்கு சேனலை எப்படி தேர்வு பண்றதுன்னு தெரியல, இல்லைன்னா ஆல்ரெடி நீங்க சேனலை தேர்வு பண்ணியிருந்து அதை எப்படி சேஞ்ச் பண்றது, எப்படி மாற்றி சேஞ்ச் பண்றது அப்படின்றதும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து நான் டாடா ஸ்கையோட அப்ளிகேஷன் தான் நான் பண்ணியிருக்கேன். அப்படி நான் tata sky அப்படி அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் ஆனால் சொல்ல போற விஷயம் வந்து எல்லா டிடிஹெச்சுக்கும் பொதுவான ஒன்று தான். ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்க. பார்த்த பிறகு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது தெரியாம இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
Tata Sky application open பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் இல்லைனா கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி நம்பர் அனுப்புவாங்க. அதாவது நீங்கள் dth வாங்கும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதே மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி நம்பர் ஒன்று வரும். அதை வச்சு நீங்கள் லாக் ஆன் பண்ணிக்கிங்க. ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப பாஸ்வேர்டு போட தேவையில்லை. நீங்கள் ரெண்டாவது வாட்டி பண்ணும்போது லாகின் பண்ணாமலே, சாரி பாஸ்வேர்டு இல்லாமலே லாகின் ஆயிரும். ஓகே, இப்போ வாங்க சேனலை எப்படி தேர்வு பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். மேலே பாருங்கள், டாப்பில் மெனு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். My Tata sky ஆப்ஷனில் போங்க. இதில் செகண்ட் ஆப்ஷன் மேனேஜ் பேக்ஸ்ன்னு இருக்குது, அதில் போங்க. இதில் போனீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்கள் பேலன்ஸு, சார்ஜஸ் எவ்வளோ இருக்குது, உங்கள் பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். வியூ பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்கள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, டியூ டேட் என்ன, மந்த்லி ரீசார்ஜ் வேல்யூ எவ்வளோன்றதை கீழே காட்டும். செகண்ட் ஆப்ஷன் வந்து யுவர் பேக்குன்னு சொல்லிட்டு கரண்ட்லி சப்ஸ்கிரைப்டு பேக்ஸ், அதான் நீங்கள் இப்போ என்ன பேக்கேஜில் இருக்கீங்களோ அந்த பேக்கேஜ் லிஸ்ட்லாம் காட்டும். அது போக நீங்கள் அந்த பேக்கேஜை வந்து மோடிஃபை பண்ணிக்கிற ஆப்ஷனும் இந்த செகண்ட் ஆப்ஷனில் இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேனல் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கிற ஆப்ஷனும் இந்த செகண்ட் ஆப்ஷனில் இருக்கும். மூணாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் புதுசாக இப்போ தான் சேனலை வந்து ஆட் ப தேர்வு பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மூணாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாவது ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷனும் ஆல்மோஸ்ட் சேம் ஆப்ஷன் தான் இருக்கும். செகண்ட் ஆப்ஷனில் சேனலை வந்து மோடிஃபை பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். தேர்ட் ஆப்ஷனில் அது இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், செகண்ட் ஆப்ஷனில் போகிறேன். இதில் கரண்ட் பேக்கேஜ்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தேர்வு பண்ணி வச்ச ஆல்ரெடி நான் தேர்வு பண்ணி வச்ச சேனல் லிஸ்ட்டு இதில் இருக்கும். அது போக கீழே பார்த்தீங்கன்னா Tata Sky package, broadcaster package, channels list, Tata Sky சர்வீஸ்ன்னு இருக்குது. நீங்கள் வந்து ப்ராட்காஸ்டர் பேக்கேஜு அப்புறம் இந்த சேனல்ஸு சேனல்ஸு இந்த ரெண்டுலேயுமே நீங்கள் எல்லா சேனலுமே தேர்வு பண்ணிடலாம். டாடா ஸ்கைலேருந்து நீங்கள் எந்த பேக்கேஜும் எந்த சேனலும் தேர்வு பண்ண வேணாம், தேர்வு பண்ணாதீங்க. அதில் வந்து காஸ்ட்டு கொஞ்சம் வந்து ப்ராட்காஸ்டர் பேக்கேஜ்லேருந்து அவங்க பேக்கேஜ் வாங்கிட்டு அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு tata sky பேக்கேஜில் கொடுக்குறாங்க. ஸோ tata sky பே பேக்கேஜ்லேருந்து எந்த சேனலும் தேர்வு பண்ணாதீங்க. உங்களுக்கு சேனல் வேணும்னாலும் சரி, இல்லாட்டி பேக்கேஜ் வேணும்னாலும் சரி, நீங்கள் ப்ராட்காஸ்டர் பேக்கேஜில் போய் பாருங்கள். இல்லாட்டி சேனல் ஒரு தனி சேனல் வேணும்னா இங்கே சேனல் லிஸ்ட்டில் போய் பாருங்கள். நீங்கள் இது வந்து இந்த tata sky மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு dth வச்சுருந்தாலும் இந்த ப்ராட்காஸ்டர் பேக்கேஜும் சேனல் லிஸ்ட்டும் எல்லா டிடிஹெச்சில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் மட்டும் நீங்கள் சேனலை தேர்வு பண்ணுங்கள், மற்ற எதுலேயுமே சேனலை எடுக்காதீங்க. இப்போ கரண்ட் ஆப்ஷனில் இருக்கிற நீங்கள் ஏதாவது தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிக் போட்டிருக்கிறது எல்லாமே நீங்கள் கரண்ட் ஆப்ஷனில் இருக்கிறது. ஸோ இந்த டிக் போட்டுறதை எடுத்து விட்டிங்கன்னா, எடுத்து விட்டுட்டு நீங்கள் செலக்ட் அண்ட் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னாக்கும் அந்த சேனலை வந்து போய் ரிமூவ் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு இங்கே சேனலை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கும் இந்த கரண்ட் பேக்கேஜ் எதுவுமே பண்ணாதீங்க. கீழே வந்து ப்ராட்காஸ்ட்டை உங்களுக்கு பேக்கேஜ் வேணும்னா அந்த ப்ராட்காஸ்டர் போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனி சேனல் வேணும்னா அந்த சேனல் லிஸ்ட்டில் போய் பாருங்கள். இதில் எல்லா சேனலுமே இருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆப்ஷன் இதில் இருக்குது. இதே ஆப்ஷன் தான் தேர்ட் ஆப்ஷன்லேயும் இருக்குது. வாங்க அதை எப்படின்னு பார்க்கலாம். கிளிக் கிளிக் பண்ணுறேன். இது வந்து recommended packs, all packs and சேனல்ஸ்ன்னு இருக்கும். ஆல் பேக்ஸ் அண்ட் சேனல்ஸில் போங்க. இதில் போனீங்கன்னா பாருங்கள், அதே ஆப்ஷன் தான் இங்கேயும் இருக்கும். tata sky package இருக்கும், ப்ராட்காஸ்டர் பேக்கேஜ் இருக்கும், சேனல் லிஸ்ட் இருக்கும். இதே நீங்கள் வேறு டிடிஹெச்சாக இருந்தீங்கன்னா இந்த டாடா ஸ்கைக்கு பதிலாக நீங்கள் airtel இருந்தால் airtel பேக்கேஜ் இருக்கும், videocon videocon பேக்கேஜ் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்ன டா dth வச்சுருக்கீங்களோ அதோட பேக்கேஜ் இங்கே இருக்கும். தயவு செஞ்சு அதுலேருந்து எந்த சேனலுமே தேர்வு பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த பேக்கேஜ் வேணாலும் ப்ராட் ப்ராட்காஸ்டர்லேருந்து எடுங்க. தனி சேனல் வேணும்னா சேனல்ஸ் லிஸ்ட்லேருந்து எடுங்க. பேக்கேஜ் லிஸ்ட் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் பண்ணியிருக்கேன். எஸ்டி சேனல் பேக்கேஜுக்கும் ஹெச்டி சேனல் பேக்கேஜுக்கும் ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் தேர்வு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு என்ன அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பேக்கேஜ் வேணும்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்க. முடிவு பண்ணிவிட்டு அதே பேக்கேஜை வந்து நீங்கள் அந்த ப்ராட்காஸ்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் tamil இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். tamil சேனலை மட்டும் சூஸ் பண்ணிக்கிறேன். tamil லாங்குவேஜும் சூஸ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் வேணும்னா நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நான் tamil மட்டும் சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிவிட்டு இப்போ ப்ராட்காஸ்டர் பேக்கேஜில் போகிறேன். இன்னொரு விஷயம், நான் டாடா ஸ்கையில் ஏன் பேக்கேஜை எடுக்க வேணாம் அப்படின்னு நான் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேக்கேஜை பற்றி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், tamil பேசிக் பேக்கேஜ்னு மட்டும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஹிந்தி மூவிஸில் ஒன்று இருக்குது, ஸ்போர்ட்ஸில் அந்த vijay tv star value பேக்கோட அந்த நாலு சேனல் போட்டிருக்காங்க. ஹிந்தி நியூஸ்னு சொல்லிட்டு zee tamil பேக்கேஜிலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் நியூஸ்னு சொல்லிட்டு இதுவும் இந்த டி டிவி பதினெட்டு zee tamil அந்த பேக்கேஜ்லேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. tamil ரீஜன் சொல்லிட்டு Sun T V package, Zee Tamil package, Raj T V package, அப்புறம் மெகா டிவி பேக்கேஜு, டிவி பதினெட்டு பேக்கேஜு, இந்த பேக்கேஜெலாம் எடுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் நாலேஜ் அண்ட் லைஃப் ஸ்டைலுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த விஜய் டிவியில் இருக்கிற பேக்கேஜ் தான். அப்புறம் டிவி பதினெட்டு அந்த இதில் இருக்கிற பேக்கேஜ். இப்படி நான் எல்லா பேக்கேஜும் நான் வந்து ஆல்ரெடி கூட்டி பார்த்துட்டேன். இந்த இவங்க ஆட் பண்ணி வச்சுருக்க சேனலோட பேக்கேஜ் எல்லா விலையும் பார்த்தீங்கன்னா நூறுரூவா, அந்த நூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இந்த பேக்கேஜோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற பேக்கேஜ் வந்து நூற்றி நா சாரி அந்த பேக்கேஜோட விலை வந்து நூற்றி இருபது ரூபா இருந்தது. ஆனால் இவங்க வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த இந்த ஒரு பேக்கேஜும் மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் அவங்க எல்லா பேக்கேஜும் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டாடா ஸ்கைலேருந்து எந்த பேக்கேஜும் நீங்கள் தேர்வு பண்ணாதீங்க. உங்களுக்கு பேக்கேஜ் வேணும்னா ப்ராட்காஸ்ட்லேருந்து சூஸ் பண்ணுங்கள். சேனல்ஸாக வேணும்னா இங்கே சேனல்ஸ் லிஸ்ட்லேருந்து எடுங்க. இப்போ வாங்க ப்ரா ப்ராட்காஸ்ட்லேருந்து எப்படி சேனலை தேர்வு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லா ப்ராட்காஸ்டரும் இருப்பாங்க. நீங்கள் sun TV sun TV ஃபுல்லாக sun tv வேணும்னா நீங்கள் sun tv சார்ந்த எல்லா சேனலும் தனியாக இருக்கும். இப்போ vijay tv வேணும்னா vijay tv சார்ந்த எல்லாமே இந்த ஸ்டார் பேக்கேஜில் இருக்கும். இப்படி நீங்கள் எல்லா சேனலுமே த மொத்தமாக பேக்கேஜாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ராஜ் டிவி வேணும்னு கேட்டிங்கன்னா ராஜ் டிவியில் போனீங்கன்னாக்கும் அதில் ரெண்டு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு அஞ்சு ரூபா எழுபத்தி ஏழு பைசாவுக்கும் ஆறு ரூபா ஐம்பத்தி மூணு பைசாவுக்கும். இந்த இதில் நீங்கள் என்னென்ன சேனல் இருக்குது அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரவுண்டாக கருப்பு கலர் புள்ளி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேக்கேஜுக்குள்ளே என்னென்ன சேனல் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வியூ வியூ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நாலு சேனல் இருக்குது. நாலு சேனலோட விலை வந்து அஞ்சு ரூபா எழுபத்தேழு பைசா. இதே செகண்ட் ஆப்ஷன் வந்து விசா டிவின்னு எக்ஸ்ட்ரா தெலுங்கு சேனல் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து இந்த ஆறு ரூபா ஐம்பத்தி மூணு பைசா போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சேனல் வேணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் இந்த பேக்கேஜை எடுத்துக்கலாம். இப்போ டிவி பதினெட்டுன்னு போனீங்கன்னாக்கும் இதில் ஒரு நல்ல பேக்கேஜ் இருக்குது. tamil இந்த ஃபஸ்ட்டு பாருங்கள், டிவி பதினெட்டு tamil பட்ஜெட் பேக்கேஜு ஒம்பது ரூபா தான். இதில் நிறைய சேனல்ஸ் இருக்குது. இந்த சேனல்ஸை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பேக்கேஜ் இந்த பேக்கேஜை பற்றி வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த பேக்கேஜ் வந்து தேர்வு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து இந்த சி பேக்கேஜ் போனீங்கன்னா சி பிரைம் tamil போட்டு பதினோரு ரூபா எண்பது பைசா இருக்கும். இந்த பேக்கேஜ் நீங்கள் பேக்கே பேக்கேஜாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து மொத்தமாக ஒரு பத்து சேனல் கிடைக்கும். இதே நீங்கள் zee tamil மட்டும் வேணும்னு நினச்சிங்களாக்கும் அந்த சேனல் மட்டுமே பதினாலு ரூபா சம்திங் வரும். அதுக்கு நீங்கள் பேக்கேஜ் எடுத்திங்கன்னா வெறும் பதினோரு ரூபா தான். ஸோ இதில் வந்து இப்படி பேக்கேஜாக தேர்வு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மணி சேவ் ஆகும். இப்போ sun tv வேணும்னா சன் டிவியில் போங்க, சன் tamil பேசிக். இப்போ நான் வந்து tamil சேனலை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணதுனால tamil சேனல்ஸ் லிஸ்ட்லாம் ஈஸியாக வருது. அதேமாதிரி நீங்களும் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா இப்படி ஈஸியாக தேர்வு பண்ணிக்கலாம்.
அப்படி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் லிஸ்ட்டு நிறையா இருக்கும், நீங்கள் கொஞ்சம் தேடி எடுக்கிறது சிரமமாக இருக்கும். இப்போ sun tamil பேசிக் வந்து நாற்பத்தி ஏழு ரூபா அந்த பேக்கேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு tamil sun டிவியில் இருக்கிற sun tv சார்ந்த எல்லா சேனலுமே உங்களுக்கு வந்துடும். மொத்தம் ஏழு சேனல் இருக்குது. இந்த ஏழு சேனலுமே நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு நீங்கள் வந்துடலாம். இதே நீங்கள் ஒவ்வொரு சேனலும் தனித்தனியாக எடுத்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு மேலே வரும். எல்லா சேனலும் வேணும்னா நீங்கள் பேக்கேஜாக எடுங்க. இப்போ நீங்கள் வந்து தனி சேனல் பேக்கேஜ் இல்லாமல் தனியாக ஒரு சேனல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனல்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லா சேனலுமே இருக்கும். ஃபஸ்ட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கட்டண சேனல்லாம் தேர்வு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரீ சேனலை ஒரு ஐம்பது அறுபது சூஸ் பண்ணிக்கிங்க. ஐம்பது அறுபது சேனலை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கட்டண சேனலை ஒரு இருபது முப்பது நாற்பது செலக்ட் பண்ணுறீங்கன்னா ஏற்கனவே இந்த ஃப்ரீ சேனல் ஒரு அறுபதுனா அப்போ தான் ஒரு நூ நூறு சேனலுக்குள்ளே வரும். நீங்கள் நூறு சேனலை தாண்டி போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா அந்த பேசிக் சார்ஜோட எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சி ரூபா க கட்டுற மாதிரி வரும். நூ மொத்தம் நூற்றி எழுபத்தொம்பது ரூபா பேசிக் அமௌண்ட்டையும் வந்துடும். அது போக நீங்கள் இந்த கட்டண சேனலும் சேர்த்து கட்டுற மாதிரி வரும். அதனால் நீங்கள் சூஸ் பண்ணும்போது நூறு சேனலுக்குள்ளே வருதான்ற கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஹெச்டி சேனல் எடுத்தீங்கன்னாக்கும் ஒரு ஹெச்டி சேனல் வந்து ரெண்டு எஸ்டி சேனலுக்கு கா இது கவுண்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஹெச்டி சேனலும் ரெண்டு சேனலுக்கு கவுண்ட் பண்ணி மொத்தம் நூறு சேனலுக்குள்ளே வருதான்றதை பார்த்துட்டு திரு சேனலை தேர்வு பண்ணுங்கள். உங்களுக்கு நூறு சேனலுக்கு மேலே போனால் பரவாயில்ல, நான் காசு நூற்றி எழுபத்தொம்போதா நான் பேசிக் கட்டிக்கிறேன், பேசிக் அமௌண்ட் வந்து நூற்றி எழுபத்தொம்போதா கட்டிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நூற்றி இருபத்தஞ்சி சேனலாக கூட சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான சேனலை இல்லை பேக்கேஜை தேர்வு பண்ணிவிட்டு கீழே வந்து செலக்ட் அண்ட் ப்ரொசீட் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்ட் பேஜ் வரும். இதில் வந்து நீங்கள் மொத்தமாக மாதம் எவ்வளோ கட்ட வேண்டியது, அமௌண்ட் எவ்வளோ வரும்ன்றதை கிராண்ட் டோட்டல்னு சொல்லிட்டு காட்டும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சேனல் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லாட்டி பேக்கேஜ் என்னென்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற சேனல் லிஸ்ட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஸ்டார் விஜயும் ஸ்டார் விஜய் ஹெச்டி ரெண்டு சேனல் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் விஸ்ன்னு சொல்லிட்டு மூணு சேனல்ஸ் கனெக்ட் பண்ண மூணு சேனல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. என்னால் ரெண்டு சேனல்ஸ் தான் ரெண்டு சேனல் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் மூணு சேனல்ஸ்ன்னு இருக்குது. ஏன்னா ஏன்னா விஜய் ஹெச்டி வந்து ரெண்டு சேனலுக்கு கவுண்ட் ஆகும். ஸோ இங்கே மூணு சேனல் போட்டிருக்காங்க. இதோட விலை வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. இதே இந்த மூணுன்ற கவுண்டு வந்து நூறுக்கு மேலே போயிடுச்சுன்னா இங்கே நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா அந்த மாதிரி ஆயிரும். அதையும் பார்த்துக்குங்க. எஃப்டிஐ சேனலில் நான் எதுவுமே சூஸ் பண்ணலை, அதனால் இங்கே ஜீரோ இருக்குது. சேனல் லிஸ்ட்டும் காட்டலை, இங்கே ஜீரோன்னு தான் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் தேவையான சேனல் இங்கே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்படி இல்லை சேஞ்சஸ் பண்ணணும் திருப்பி பேக்கில் போனீங்க, பேக்கில் போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பேக்கில் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து சேனலை தேர்வு பண்ணுற மாதிரி தான் வரும். நீங்கள் எதில் விட்டீங்களோ அங்கேருந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி வராது. அதையும் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது தெரியாமல் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.